ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله. அல்லாஹு தஆலா தன்னுடைய கலாம் ஷரீஃப்ல பல்வேறு விதமான படிப்பினைகளை இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்காக அல்லாஹ் தாலா தந்திருக்கான். அதிலிருந்து ஒரு சின்ன சம்பவம் மட்டும். இது கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃபு துஹியில் மௌத்தா. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்படிப்பட்ட நபி? அல்லாஹ்விற்கு பிரியமான அல்லாஹ்வுடைய ஹலீல். அவங்க அல்லாஹ்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, யா அல்லாஹ், ஒரு உயிரை நீ மரணிக்க செஞ்சிட்டனா எப்படி அதுக்கு திரும்பி நீ உயிர் கொடுப்ப அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்கறாங்க ஒரு சந்தேகமா. அப்போ அல்லாஹ் கேட்கறான், அவலம் துக்மின், அதை நீங்க நம்பலையா, நான் உயிர் கொடுப்பன்றதை நீங்க நம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கால யாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, பலா வலாக்கில் எத்துமா இன்ன கல்வி, யா அல்லாஹ் நீ உயிர் கொடுப்பன்றதை நான் நம்புறேன், ஆனா என் மனசு அதுக்கு விளங்கணும்ல, மனிதர்களுக்கும் ஒரு மனசு இருக்கும்ல, அதுக்கு புரியுற மாதிரி அதுக்கு விளங்குற மாதிரி ஒரு உதாரணத்தை எனக்கு காட்ட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், நீங்க ஆறு பறவைகள் நாலு பறவைகளை எடுங்க, அந்த பறவைகளை துண்டு துண்டா வெட்டுங்க, அந்த துண்டுகள் எல்லாத்தையும் ஒண்ணு கலந்து மலைகள்ல போய் நாலு மலைகள்ல வச்சுட்டு வந்துருங்க, வச்சுட்டு வந்துட்டு நீங்க அதை கூப்பிடுங்க, அது உங்ககிட்ட பறந்து ஓடி வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி அவங்களும் செய்யறாங்க. இதுல இருந்து அவங்க புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, எந்த நிலையில ஒருவன் அழிஞ்சு போனாலும், அவன் மண்ணோட மண்ணா மக்கி போனாலும், அவன் எரிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அவனை நீர்ல கடல்ல மூழ்கடிச்சாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலுமே அல்லாஹ் தாலா அவனை உயிர்ப்பிக்க செய்வான் அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இதுல நமக்கு ஏன் அல்லாஹ் தாலா இந்த சம்பவத்தை குர்ஆன்ல முக்கியமா பதிவு செஞ்சு காட்டுறான் அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் அதை பற்றி நம்ம ஈமான் கொண்டிருந்தாலும் சரி, நம்முடைய ஈமான்றது ஒரு விஷயத்தை நம்ம நம்பி இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதனோட நம்ம ஈமான் முடிஞ்சிடாது. அதுக்கு பிறகு அது நம்ம மெழுகூட்டுற விஷயத்துலதான் நம்முடைய முழுமையான ஈமானே அடங்கியிருக்கு. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஈமானை பத்தி நம்ம நம்மளோட விளக்கம் என்ன? பரிபூர்ணமான ஈமான யார் தான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே. அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா சொல்லும் போது குல் ரப்பி ஜித்னி இல்மா, அல்லாஹ்ட்ட தாங்கிட்ட கேட்க சொல்லி ஒரு துவா கத்து தரான். ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு என்னுடைய இல்மை அதிகப்படுத்தித்தா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கேட்க சொல்றான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய இல்மு எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மி நபி அப்படின்னு சொல்லி போற்றப்படுவாங்க. உம்மி நபினா என்ன? எழுத படிக்க தெரியாத ஒரு நபி அப்படின்னு அர்த்தம். ஒரு நபரை பார்த்து நம்ம எழுத படிக்க தெரியாதவர்னு சொன்னா அது வந்து போற்றுறதா, அது வந்து அவங்கள புகழ்ந்து பேசுற ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விஷயத்துல மட்டும் அது புகழ்றதுதான். எந்த வகையில அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம குர்ஆன்ன்றது ஒரு இலக்கிய வடிவில் இருக்கக்கூடிய ஒரு க- கவிதை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு முஅஜிஸாத். ஆனா அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த காலத்துல இலக்கியம் உயர்ந்திருந்த அந்த காலத்துல தன்னுடைய ஹபீபுக்கு எப்- எந்த அளவுக்கு அவங்க இலக்கிய இலக்கியத்தை அவங்க அல்லாஹ் தஆலா கற்று தந்திருக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல வாழக்கூடிய எல்லாரையும் மிஞ்சுற அளவுக்கு இருக்கணுமா இல்லையா? ஆனா ஏன் அல்லாஹ் தஆலா எழுத படிக்க தெரியாத அளவுக்கு ஆக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய வேதத்தை உண்மைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். இதுவே அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உயர்ந்த இடத்துல வச்சிருந்தான், அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியக்கூடிய ஒரு விஷய அஹ் இடத்துல வச்சிருந்தான் அப்படின்னா அந்த குர்ஆனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டும் போது அது இறை வேதம்னு யாருமே நம்ப மாட்டாங்க. இது முஹம்மதாவே ஏற்படுத்தின ஒரு கவிதை தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஏன் அரபு உலகத்திலேயே இவர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு கவிதை கவிதை இயற்றக்கூடிய கவிஞர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆக்கியிருந்தான்னு சொன்னா அது வந்து இவராவே ஏற்றி சொல்லக்கூடிய தானாக சொல்லக்கூடிய விஷயம்னு சொல்லி எல்லாருமே மறுத்திருப்பாங்க. ஆனா அப்படி கூட ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தாலா விட்டு வைக்காம தான் உம்மி நபி அப்படின்ற பேரை அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இல்மை பத்தி சொல்லும்போது ஆனா மதீனத்துல இல்ம அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் இல்மனுடைய பட்டாளம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லா இல்மையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அவங்களுக்கு அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயங்களையே மேம்படுத்தக்கூடிய ஒரு துவாவை தான் அல்லாஹ் தஆலா கேட்க சொன்னான். இதுல நமக்கு புரியறது என்ன, நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா அது வந்து பரிபூர்ணம் கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பரிபூர்ணம் கிடையாது. அதற்கு மேல நம்ம மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஆஹ் நம்ம ஏற்படுத்தி தான் ஆகணும் அப்படின்றத இதுல இருந்து ஒரு படிப்பினையா நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பாக்குறோம், இந்த மேடைக்கு, அதாவது நம்ம பயான் கத்துக்கிறோம் இல்லையா, இந்த இடம் அப்படின்றது வந்து நம்ம மத்தவங்களை விட நம்ம பெரிய ஆளா இருக்கணும் காட்டணும் அப்படின்றதுக்காகவோ, ஒரு போட்டி நடக்குது அதுல நம்ம வந்து பிரைஸ் வின் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் ஏற்பட்ட ஏற்படப்பட்டது அல்ல இது. இந்த மேடையில வந்து நம்முடைய பயிற்சி களம், நம்ம எப்படி நம்முடைய அஹ் நம்முடைய திறமைகளை அதிகரிச்சுக்கிறோம் அப்படின்றதுதான். நம்ம எல்லார்கிட்டையுமே தவறுகள் இருக்கும். ஆனா எல்லா தவறுகளுமே இந்த இடத்துல அது தவறா தெரிஞ்சிச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் அந்த தவறுகளை நம்மளால திருத்த முடியும். புரியுதா? என்ன தவறு செஞ்சாலும் சரி, நம்மளுக்கு பயமா இருக்கும், நம்மளால பேச நம்ம நம்ம பேச தனியா பேசி பார்க்கும் போது நிறைய வார்த்தைகள் ஃப்ளூவன்சியா நல்லா அழகானதான் பேசி பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கும் போது முன்னாடி இருக்கவங்களை பார்த்து பயத்துல நமக்கு வார்த்தையே வராது. அடுத்து என்ன பேசணும் அப்படின்றது மறந்து போயிடும். அதனால நம்ம தவறுகள் வந்து இந்த இடத்துல செய்யும் போது அது தவறுகளை திருத்தி கூட திருத்தி கொள்ளக்கூடிய இடமா தான் இது இருக்கே தவிர நம்ம இங்கதான் திருத்திக்க முடியும். அதனால இதை வந்து நம்ம முழுமையா பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா பின்னாடி நம்ம எங்க நம்ம பேசணுமோ, எங்க நம்முடைய பேச்சு போய் சேரணுமோ அங்க அது போய் சேர்ந்துடும். அதே நேரத்துல நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம கருதவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தரான் இல்லையா, ஃபஸாலு அஹ்லி திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். நம்ம தெரியா நம்ம தெரியும் நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட போய் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரியாமலே நம்ம விட்டுட்டும் போயிடக்கூடாது. அப்போ இந்த ஒரு களத்தை நம்ம நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டதுதான் இது. நம்மளா இதை வந்து ஏற்படுத்தணும், நம்ம பேச கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முடியாது. நம்மளா நம்ம சுய விருப்பத்துல நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முடியாது. இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை மட்டும்தான் நம்மளால கத்துக்க முடியும். அப்ப இதை முழுமையா நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு வாரம் நமக்கு கேப் கொடுக்குறாங்கன்னா அதை முழுமையா நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா இதனுடைய வெற்றியாளரா நம்ம பின்னாடி நம்ம ஆகக்கூடிய விஷயத்த அப்ப நம்ம ஆகும்போது நம்ம இதை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பை இதை முழுமையாக அடைந்து அதனுடைய பயனை புரிந்து வாழ்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை வந்த அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.